வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, வக்கற்ற வானவராயன் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதையை சிந்திப்போம். அந்த நாட்டில் அரசன் மிகச்சிறப்பாக ஆட்சி செய்து வந்தான். மக்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செஞ்சான். இது பக்கத்து நாட்டு மன்னனுக்கு எரிச்சல் உண்டு பண்ணுச்சு. எப்படியாவது இந்த அரசனை பதவியிலிருந்து இறக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணம். இதற்காக ஒரு சதித்திட்டம் தீட்டி அந்த நாட்டில் இருக்கிற ஒருவரை தூண்டி விட்டாங்க. ஏன் நீங்களும் அரசன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக வந்து அந்த மனிதரை கொஞ்சம் தயார்படுத்தினாங்க. அந்த வானவராயன் என்ன செஞ்சார், அரசன் மீது பழி சுமத்த ஆரம்பிச்சிட்டான். எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு பேராசை. தேவையில்லாமல் வந்து மக்களை ஒரு திரட்டி போராட்டம் பண்ணுறது, அரசனுக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக. ஒரு காலகட்டத்தில் மக்கள் வந்து இந்த வானவராயனை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. இவன் வந்து வீண் பழி சுமத்துறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆக எந்த ஒரு முயற்சியும் எடுபடவில்லை. கடைசியாக என்ன பண்ணிட்டான், தன்னைத்தானே வருத்திக்கிட்டான், சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டான். அப்புறமா வந்து நான் இனிமேல் இந்த வேலைக்கே வரல, யாரோ இந்த நாட்டை ஆண்டுட்டு போங்க, நான் வந்து என் வேலையை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு உணர்வோடு நடந்து கொள்ள ஆரம்பித்தான். போட்டியிலேருந்து விலகுவதாக சொல்லிவிட்டான். இதைத்தான் வந்து ஐயன் Thiruvalluvar சொல்கிறாரு. அதிகாரம் எண்பத்தி ஏழு பகைமாட்சி, குறள் எண் வந்து எட்நூற்றி அறுபத்தஞ்சு. வலி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கினிது. வழி தெரியாமல் தடுமாறுறது, ஒரு செயலை செய்வதற்கான சரியான வழிமுறையை ஆராயாமல் அந்த செயலை செய்வது, எதிரினுடைய பலம் என்று பாராமல் முயற்சி செய்வது. பழி நோக்கான், பழிக்கு அஞ்ச மாட்டான். மற்றவங்களாம் வந்து கேவலமாக பேசுவாங்களே அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டான். அரசாங்கத்து மேலே பழி போட்டுக்கிட்டே இருப்பான். வாய்ப்பன செய்யான், சில வாய்ப்புகள் வரும், அதையும் தவற விட்டுருவான், அதை ஒழுங்காக செய்ய மாட்டான். பண்பிலன், பண்பில்லாத ஒரு மனிதன். அப்படி ஒரு மனிதன் எதிரிகளுக்கு மிக எளியவன், எளிதில் வந்து அவனை வீழ்த்தி விடலாம் அப்படின்னு ஐயன் Thiruvalluvar சொல்கிறார். ஆக அந்த அரசனுக்கு எதிரான போராட்டத்தில் எளிதில் இவன் விலகிவிட்டான். அரசனுக்கு இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக போய்விட்டது. அரசர் பொறுமையாக இருந்தார். இவன் எப்படியும் வந்து இப்படி விலகி விடுவான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். பொறுமையாக இருந்தார். ஒரு காலகட்டத்தில் நான் வந்து இந்த வேலைக்கே வரல, நான் விலகி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி விலகிவிட்டான். ஆக எப்பொழுதுமே வந்து எதிரி அவனுடைய பலம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்துவிட்டு ஒரு மன்னன் போருக்கு செல்ல வேண்டிய ஒழிய எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று போனால் தோல்வியில்தான் முடியும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த வக்கற்ற வானவராயன் குட்டிக்கதை மற்றும் திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.